SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 5/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை த்விதியை திதி மதியம் 12 மணி 21 நிமிஷம் வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் காலை 6 மணி 11 நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை 6 மணி 11 நிமிடம் வரை, அதாவது உத்திரம் நட்சத்திரம் இருந்தவரை இந்த நாளானது ஒரு மரணயோகம் கூடிய நாளாகவும், அதனைத் தொடர்ந்து நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வளர்பிறை சுபமுகூர்த்த நாள் அப்படிங்கிறதை கொடுத்திருப்பா. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் செய்யலாம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கல்கி ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. அங்காரக ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. தாமச மன்வாதி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன தாமச மன்வாதின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள் ஷண்ணவதின்னு சொல்லுவா. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே இன்றைய தினம் ஹரிதாளிகா கௌரி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக ஒரு சில பஞ்சாங்கங்களினுடைய அடிப்படையிலே இன்றைய தினம் சாம உபா கர்மா அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. ஒரு சில பஞ்சாங்கங்களிலே நாளைய தினம்தான் இந்த சாம உபா கர்மாங்கிறத கொடுத்திருப்பா. ஆக இந்த சாமவேதிகள்னு சொல்றா இல்லையா, இந்த சாமவேதத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய ஆவணி அவிட்ட நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. நீங்க எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றுகிறீர்களோ அல்லது உங்க ஆத்து வாத்தியார் என்னைக்கு சொல்றாரோ அன்றைய தினத்திலே அந்த உபா கர்மாவினை மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6 மணி 1 நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6 மணி 13 நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை 7 மணி 29 நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 7 மணி 44 நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4 மணி 26 நிமிடம் முதல் 6 மணி 1 நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 1 மணி 38 நிமிடம் முதல் 3 மணி 10 நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை 6 மணி 1 நிமிடம் முதல் 7 மணி 32 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 9 மணி 4 நிமிடம் முதல் 10 மணி 35 நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது.
தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:35 தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம், பகல் 2:09 வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, விநாயகர் சதுர்த்திங்கிறது வந்துட்டே இருக்கு இல்லையா? இந்த 12 ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய விநாயகரினுடைய திரு உருவங்கள், திரு வடிவங்கள் என்னங்கிறது தான் பார்க்க போறோம். பிள்ளையார் சதுர்த்தினாலே நமக்கு விநாயகர் பெருமானினுடைய அந்த திருவுருவம் கண்ணுக்கு முன்னாடி ஞாபகத்துக்கு வந்துடும். அது ஒரு குஷி தானே, ஒரு சந்தோஷம் தானே. இன்னைக்கு பார்த்தோம்னா பிள்ளையார் வந்து கிரிக்கெட் ஆடுற மாதிரிலாம் நிறைய பிள்ளையார் வச்சிருப்பா. ஒரு பிள்ளையார் பார்த்தா மிருதங்கம் வாசிப்பார், இன்னொரு பிள்ளையார் பார்த்தா கிட்டார் வாசிப்பார், ஒரு பிள்ளையார் நாதஸ்வரம் வாசிப்பார். இப்படி விநாயக பெருமானை நம்முடைய வாழ்வியலோடு கலந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை என்பது இருக்கிறது அல்லவா? அதே மாதிரி நாமும் என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய ஜென்ம ராசியினுடைய அடிப்படையிலே, நம்முடைய குணத்தினுடைய அடிப்படையிலேயே எந்த விநாயகரினுடைய திருவுருவத்தினை வணங்கினால் நல்லது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இன்றைய தினம் மேஷ ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் பார்த்தோம்ல. நாளைய தினம் துலா ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய விநாயகர்களை பற்றியும் பார்ப்போம். இன்றைக்கு முதலிலே மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் செவ்வாயினுடைய அம்சம் பெற்றவர்கள், சதா சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள். அதுவும் வீரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு இவாளை பொறுத்த வரைக்கும். அந்த வீரத்தினை தங்களுடைய குணமாகவே கொண்டிருப்பவர்கள், எல்லா இடத்திலையுமே துணிவுடன் செயல்படுபவர்கள், யாருக்கும் அஞ்சாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த மேஷராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கணபதி பார்த்தோம்னா வீர கணபதி அப்படின்னே சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக ரிஷபராசின்னு எடுத்துட்டோம்னா ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்பொழுதுமே தங்களை அலங்கரித்துக் கொண்டிருப்பார்கள். சதா சர்வ காலமுமே ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அம்பிகையினுடைய பரிபூரண அருளினை பெற்றவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இவங்க ஜாதகத்திலே சந்திரன் உச்சபலத்தோடு தான் இருப்பார். ஏன்னா ரிஷபராசின்னு வந்தாலே ரிஷபத்துல தான் சந்திரன் இருப்பார். அந்த சந்திரன் அந்த ராசியிலே உச்சபலத்தோடு இருப்பதால் அம்பிகையினுடைய முழுமையான அருளை பெற்றவர்களாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆக ராஜராஜேஸ்வரியினுடைய அம்சத்திலே உள்ள அந்த ஸ்ரீவித்யா கணபதின்னு சொல்லுவோம். அந்த ஸ்ரீவித்யா கணபதியை நீங்கள் வழிபட வேண்டியது. அதற்கு அடுத்தபடியாக மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தோம்னா இவர்கள் பல்வேறு திறமையை உடைய நபர்களாக இருப்பார்கள். ஒரே நேரத்திலே எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருப்பார். இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த கண் திருஷ்டி என்பது அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி இவர்கள் திருஷ்டி தோஷத்தால் அவதிப்படுபவர்களாக இருப்பார்கள். ஆக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் கண் திருஷ்டி கணபதியை வழிபடுவது என்பது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக கடகராசிக்காரர்கள் பார்த்தோம்னா இவர்கள் பல்கலை வித்தகர்களாக இருப்பார்கள். எல்லா கலைகளையுமே கற்று தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். சிறந்த கல்விமான்களாகவும் இருப்பார்கள். பன்முகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அபாரமான ஒரு ஞானம், அசாத்தியமான ஞாபக சக்தி, அதே மாதிரி அமைதியான முறையிலே அடுத்தவர்களை வழிநடத்தக்கூடிய திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு நேரத்துல பார்த்தோம்னா சாந்தமா இருப்பா, இன்னொரு நேரம் பார்த்தோம்னா கோபம்ங்கிற மாதிரி, அதாவது அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவா தெரியுமா, அந்த மாதிரி எல்லாவற்றையுமே தங்களுடைய முகத்திலே வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார்கள். ஆக இந்த கடகராசிக்காரர்கள் பன்முகத்தன்மை கொண்டவர்கள் என்பதால் இவர்கள் வழிபட வேண்டிய கணபதி ஹேரம்ப கணபதின்னு சொல்லுவா. அந்த ஹேரம்ப கணபதியினுடைய உருவத்தை நம்ம பார்த்தோம்னாலே பன்முகம் என்பது இருக்கும். அடுத்தபடியாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை இயற்கையிலேயே மிகவும் தைரியசாலிகளாக இருப்பார்கள். தலைமை பொறுப்பினை கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லா இடத்திலுமே பார்த்தோம்னே இவர்கள் தான் அந்த அதிகாரம் அப்படிங்கிறத பண்ணுவா தெரியுமா. ஆளுமை திறன் என்பது உண்டு. அந்த ஆளுமை திறனன் மூலமாகவும் தன்னம்பிக்கையினுடைய அடையாளமாகவே செயல்படுவார்கள். தன்னம்பிக்கையோடு இவர்கள் செயல்படுவதால் எல்லா விஷயங்களிலுமே இவர்கள் வெற்றியை கண்டு வருவதால் இவர்களை பொறுத்தவரை வழிபட வேண்டிய கணபதி விஜய கணபதி அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள்னு சொன்னாலே இயற்கையிலேயே பெண்மை குணம் உடையவர்கள். சரியான துணையுடன் செயல்படுகின்ற காரியங்களிலே வெற்றி காண்பவர்கள். அதாவது வாழ்க்கை துணையோடு இவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும் சொல்றார். ஏதாவது ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்திலே, ஏன்னு சொன்னா கன்னிராசிக்கு ஏழாம் பாவம் பார்த்தா அது குருவாக, அதாவது மீனராசியாக இருக்கும். அந்த இடம் குருவினுடைய அதிபதியாக இருப்பதால் வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில், வாழ்க்கை துணையையே குருவாக கொண்டு அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இவர்கள் செயல்படும் பொழுது, அதாவது சரியான துணையுடன் சரியான பக்க பலத்துடன் இவர்கள் செயல்படும் பொழுது இவர்களுடைய வாழ்விலே வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கணபதி உச்சிஷ்ட கணபதின்னு சொல்வா. உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு சொன்னாலே அந்த கணபதியினுடைய மடியிலே ஒரு அம்பிகையானவள் அமர்ந்திருப்பாள். ஆக சரியான துணையுடன் செயல்பட வேண்டிய கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கணபதி உச்சிஷ்ட கணபதி. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம், அதாவது துலா ராசியிலிருந்து மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கணபதியினுடைய திருவுருவங்களை பற்றிய விளக்கத்தோடு சந்திக்கிறேன். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.